ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூடான பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அதோட பஜ்ஜி மாவு பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமான சோடா உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டே ரெண்டு வாழைக்காவை நல்லா அதோட தோலெல்லாம் சீவி எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வேகிற அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வாழைக்காயை வந்து அந்த மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நல்லா முக்கி நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா சூடான பஜ்ஜி ரெடி. அதோட சட்னியை வச்சு சாப்பிட்றலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.